எப்படி இருக்கீங்க? ஆஃப்டர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ் போட்டிருக்கேன். சாப்பிட்டாச்சா? ரீசெண்டாக நான் ஒரு நியூ மூவி மூவி பார்த்தேன், நிறம் மாறும் உலகின்னு சொல்லிட்டு. பேரண்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாதவங்க, அம்மா அப்பா கூட இம்பார்ட்டன்ஸ் தெரியாதவங்க, மெயினாக அம்மாவோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாதவங்க, பசியோட அருமை என்னன்னு தெரியாதவங்க, பசிலாம் ஒரு விஷயமா அப்படின்னு இருக்கவங்க, இதை பேஸ் பண்ணி எடுத்த ஒரு மூவி. ஒரு அட்டகாசமான மூவின்னா சொல்லலாம், நிறம் மாறா உலகில் அப்படின்னு சொல்லிட்டு. நிறம் மாறும் உலகில். It's based on the relationship movie, but ரொம்பவே நல்லா இருக்கு. மஸ்ட் பி பார்க்க வேண்டிய ஒரு படம்னு கூட சொல்லலாம். நிறைய மூவிஸ் வரும், ஒரு சில மூவிஸ் தான் ஸ்டாண்டிங்காக நிற்குங்கிற மாதிரி. நிறைய மூவிஸ் இருக்குது, பட் இருந்தாலுமே இந்த மூவி ஒரு நல்ல இம்பேக்ட் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஏதாவது பெஸ்ட்டு மூவி பார்க்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணால் நிறம் மாறும் உலகில் மூவி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எனக்கு நல்லா இருந்துச்சு, என் கூட பார்த்தவங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வந்து உங்களுடைய வைப்பது என்றும் உங்களுடன் உங்கள் தமிழ். பாய்.